இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா lucky boutique தான். நம்ம வந்து ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஷாப் இங்கே டேரெக்டாக வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நிறையவே கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக நம்மள்ட்ட இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஹைஃபைல டிசைன்ஸில் எக்கச்சக்கமாக நம்ம வச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ஐட்டம் ஒன்று இருக்குது. அதான் உங்களுக்கு வீடியோவில் போடலாம் கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான தர்மாவரம் பட்டு தான் இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ரொம்பவே ரீசனபிளான ரேட்டில் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் 595 சூப்பரான ஒரு குவாலிட்டி கொண்டு வந்திருப்பேன். அது போக உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ அதுவுமே உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸும் கொண்டு வந்திருக்கேன். என்ன ரேட் கொண்டு வந்திருக்கேன்னா வெறும் 295 ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. 295 சான்ஸ் இல்லை. நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டெய்லர் ஷாப் வச்சிருக்கேன் எனக்கு இந்த மாதிரி வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மொத்தமாக எடுக்கிற மாதிரி ஒரு 12 பீஸ் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து ரெடியூஸ் ஆகும். அதனால வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். கலர் மட்டும் சேம் வரும். டிசைன் சப்போஸ் இந்த டிசைன்ஸ் போயிடுச்சுன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலர் சேம் உங்களுக்கு வந்துடும். டிசைன்ஸ் மட்டும் எல்லாமே அழகான டிசைன் தான் வரும். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அல்கா டிசைன்ஸ் வராது, சூப்பராக இருக்கும். இப்போ இன்னைக்கு ரெண்டு ஐட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தர்மாவரம் சில்க் பட்டு சாரி வந்து ஃபுல்லாமே நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். நீங்கள் எப்படி பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த நம்பர் போட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிவிடுங்க. அதுக்கப்புறம் ஜிபே பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஸ்கேனர் அனுப்புகிறேன். அதில் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். வேறு எந்த நம்பர்லையுமே நீங்கள் ஜிபே பண்ண வேண்டாம். ஸ்கேனர் அனுப்புவேன், அதில் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். சரி வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரி இப்போ பார்த்துடலாம். இதோட ரேட் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 595 கொடுக்க போகிறேன். 50 ரூபா ஷிப்பிங்கோட. இந்த ரேட்டு கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இதில் ஒரு 6 கலர் வரும். அதையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த டிசைனர் ப்ளவுஸையும் காமிச்சிடுறேன். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சில்க் சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ அழகான கலர் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. எல்லா பீஸுமே இதில் ஒரு 6 கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் கலெக்ஷன் கூட சேர்ந்தது. செம்ம சூப்பராக இருக்கும் சாரி. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, டோட்டலாக காமிச்சிடும் பாருங்க. செம்ம அழகான ஒரு சாஃப்ட், உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம ஃபுல்லாக டிஷ்யூ இருக்குது, வெயிட் இருக்கும் அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸில் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதனால வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு பிரைடல் சில்க் சாரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் 595க்கு ஷிப்பிங் வெறும் 50 ரூபா தான் வரும். வேணா கொஞ்சம் சீக்கிரமாக டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க, ஒரு அழகான ஒரு வெட்டிங் பாக்ஸோடய தான் வந்திருக்கு உங்களுக்கு. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் saree. So இங்கே பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சின்ன சின்ன ஒரு பூ டிசைன்ஸ் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது saree. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டான ஒரு சாரினே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸே வந்துடும். ஸோ எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர் தான் வரும். அதனால தாராளமாக நீங்கள் வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, பார்டர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர்னே சொல்லலாம். இப்போ வாங்க, இப்போ அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர்னே சொல்லலாம் இந்த கலர் பொறுத்த வரையும். ஃபர்ஸ்ட் நம்ம பிங்க் கலரும் கிரீனும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது கோல்டன் கலர் நம்ம பார்க்க போறோம். ஸோ உங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ஜக்கார்டு பிளவுஸோட பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. முந்தானியும் பாருங்க, எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பக்காவா இருக்கும் குவாலிட்டி வேர் பண்றதுக்கு. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் சாரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஃபுல்லாமே. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்காது. இங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 595 வித் சூப்பரான பிளவுஸோட ஜக்கார்டு பிளவுஸோடய கொடுத்துட்டு இருக்கோம். செம்ம அழகா இருக்கும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கணும் பாருங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான கலர்னா இந்த கலர் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த பீஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 250 பீஸ்க்கு மேலே வந்திருக்கு ரீஸ்டாக்கு. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா என்னன்னு தெரியல. இந்த கலருக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மவுஸ் ஜாஸ்தி. நல்ல ஒரு அழகான ஒரு வயலட் கலர் இது. ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன், அழகான ஒரு ரிச் பல்லுவோட பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஷைனிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த கலெக்ஷன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, இந்த கலர் வேணாலும் தாராளமாக பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு கலர்னு சொல்லலாம். ஏன் மேக்ஸிமம் இந்த கலர் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங்ல வந்து ஃபர்ஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குது. அதனால தான் திருப்பி சொல்றேன். இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. லக்கி பொட்டிக்கில் சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு orange colour, sorry green colour தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன் இது. பாருங்க, சூப்பரான ஒரு அழகான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம ரிச்சாகவும் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, அழகான ஒரு முந்தானியோட ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் எவ்வளோ ரிச்சா இருக்கு பாருங்க டிசைன்ஸ். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகா வேர் பண்ணிக்கலாம். ஒரு லைட் வெயிட்ல ரொம்பவே வந்து வித்தியாசமான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஆரஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மயில் போட்ட மாதிரி அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. சாரியோட டிசைன்ஸ் பார்த்துருங்க ஃபுல்லாமே. ஃபர்ஸ்ட் எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க அந்த மயில் டிசைனு. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு முந்தானி ஒவ்வொரு டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷனே சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம்.
அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, பிங்க் கலரு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, அழகான ஒரு முந்தானியோட மயில் போட்ட மாதிரி ஒரு அழகான முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மேக்ஸிமம் வந்து உருவம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருக்கு. உருவம் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் செலெக்ஷன் பண்ணி பார்த்து உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அதை சொல்லுங்க. அதை மட்டும் உங்களுக்கு நான் பார்த்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இப்போ வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டான ஒரு கிரீன் கலர் பாருங்க. ஸோ அழகான அந்த லீவ் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபைனல் கலரு. இதுல வந்து எந்த கலர் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அதனால கண்டிப்பா எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தா சேஞ்ச் ஆகும். அதை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. அதுவும் ஜஸ்ட் 595க்கு நீங்க யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. 595 ரூபாய்க்கு தாராளமா நீங்க புக் பண்ணிக்கலாம். ஏன் டிசைன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொன்னா, இப்போ நான் சாம்பிள் வந்து ஒவ்வொரு டிசைன் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். மயில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பூ டிசைன் வரும், அவ்வளோதான். மற்றபடி எல்லா டிசைன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும். நீங்க கலர் மட்டும் செலெக்ஷன் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்கள் டிசைன் பார்த்து செலெக்ஷன் பண்ணி போட்டுறோம். அவ்வளோ, வேற ஒன்றும் இல்லை. இப்போ வாங்க வீடியோவில் போய் அந்த ப்ளவுஸை மட்டும் என்ன நம்ம கலர்ஸ் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, சூப்பரான ஒரு கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர்ல ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டா இருக்கு. இப்போ அடுத்த கலர் மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர், அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஒர்க் மட்டும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த ப்ளூ கலர்லயே வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் மட்டும் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆ சேஞ்ச் ஆ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனா கலர்ல டோன்ல ஒன்று தான் வருதா. இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும், இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும், இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வரும். நீங்க கலர் மட்டும் செலெக்ஷன் பண்ணுங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன் நானே உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி அனுப்பி வச்சிருவேன். செம்ம அழகா இருக்கும். நீங்க நான் வீடியோல காமிக்கிறது புக்கிங் ஆன பிறகு தான் நான் வேற கலர் உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி அனுப்பேன். இல்லாட்டி யாருக்கு டக்குன்னு புக் பண்றீங்களோ அவங்களுக்கு இந்த பீஸ் கிடைச்சிரும். அப்படி இல்லாதவங்களுக்கு நான் அழகான செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு வேற பீஸ் நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு. இப்போ வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர் ஆரி ஒர்க் ப்ளவுஸ்ல. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லுவாங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஃபுல்லாமே கைக்கு ஹேண்ட் ஒர்க்கோட வந்திருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 வரும். ப்ளவுஸோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் அந்த மாதிரி வரும். தாராளமாக நீங்க 1 மீட்டர் தைக்கிறவங்க வந்து தாராளமாக நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் பாருங்க, அழகான மீனா ஒர்க் கொடுத்துருக்காங்க அதுலயே. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. சாரி ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லா மீனா ஒர்க்கோட செம அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். இப்போ வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரு, நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. பிக்க பண்ணுங்க பாருங்க. அடுத்து பாருங்க பிங்க் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலரு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு காம்பினேஷன்ல ரொம்பவே அழகா இருக்கு ப்ளவுஸ் ஒர்க் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வயலட் கலர்ல ஃபுல்லாமே செக்குடு போட்ட மாதிரி ஒரு அழகான ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கைக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு ஒர்க் வந்துடும். அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. அதுக்கு டிசைன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலர் மாதிரி ஒரு அழகான ஒரு கலர். இதுவுமே டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலரு. செக்குடுல எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு பர்பிள் பிங்க் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, செம்ம கலர் கிரீன் வித் ஒரு அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ ஒரு க்யூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு டார்க் மெரூன் கலருக்கு அழகான ஒரு செக்குடுல கிளாஸ் ஒர்க்கோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பியூட்டிஃபுல்லா இருக்கு. இப்போ அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே செக்குடுல நல்ல ஒரு பிக், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 12 இன்ச்சுக்கு மேலே ஃபுல்லாமே ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு வயலட் கலரு. ஸோ எவ்வளோ கிளாஸ் ஒர்க்கோட இருக்கு பாருங்க, இதுவுமே சூப்பரா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ கலரு. இதோட கலர்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுல எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷனாக கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அதோட உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் பிரயாஸ்.